ஃப்ரெண்ட்ஸ், மதியானத்துக்கு கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். முதல்ல வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் லைட்டாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. கோவக்காய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். கோவக்காய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டோம். இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டா எண்ணெய் கொஞ்சம் ஹையில் நல்லா வதக்கி விடுவோம். ஹையில் வச்சு வதக்கி விடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன மசாலான்னு சொல்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக இறங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட் உப்பு தான் போட்டுருக்குறோம். சிம்மில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது சுகர் பேஷண்ட் ரொம்ப நல்லா நல்லது. செஞ்சு பாருங்கள்.